மது பழக்கம் மாணவர்கள் இருப்பதாக.
உயர் உயர்கல்வியில் பாடத்திட்டங்கள் எப்படி இருக்கிறது என்பதை மாணவர்களே சொல்லுகிறார்கள். அவர்களெல்லாம் மிகச் சிறப்பாக படித்து கொண்டிருக்கிறார்கள். பாடத்திட்டத்தை அறிவியல் ரீதியாக வளர்க்க வேண்டும் என்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்தே சொல்லியிருக்கிறார். அதற்கான பாடத்திட்டத்தை அறிவியல் ரீதியான வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார். அதுபோன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒவ்வொரு கல்வியிலேயும் இப்பொழுது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்பதை உருவாக்கி மாணவர்களுக்கு அறிவியல் ரீதியான பாடத்திட்டங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த இருமொழிக் கொள்கையின் மூலமாக தமிழகத்திலே கல்வி அறிவு மிகச் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அடிக்கடி சொல்லுவது, எண்ணிக்கை மட்டும் உயர்ந்தால் போதாது, தரமும் உயர வேண்டும் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே நம்முடைய தமிழகத்தில்தான் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே இருக்கிற மிக பெரும் த அளவிற்கு நம்முடைய கல்வி வளர்ந்திருக்கிறது. அந்த கல்வி வளர்ச்சியின் காரணமாகத்தான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய விழுப்புரத்திலே அரசு பள்ளியிலே படித்த மாணவர்தான் இன்று எதில் இருக்கார், இஸ்ரோவிலே இருக்கிறார் என்று சொன்னால் வீரமுத்துவேல். வீரமுத்துவேல் இங்கே படித்தவர், விழுப்புரத்தில் ஹைஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவர் தான் என்ன படித்திருக்கிறார்னா, அன்று திராவிட மாடல் அன்றிலிருந்து இன்று வரை நம்முடைய பள்ளியினுடைய கல்வித்தரம் சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பதற்கெல்லாம் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரிதான் நம்முடைய மயில்சாமி அவர்களும் இஸ்ரோவிலே பணியாற்றியவர்கள். ஆகவே உலக அளவிலே அறிவியல் ரீதியாக வளர்ந்திருக்கிற மாணவர்கள் தமிழகத்திலே இருக்கிறார்கள். தமிழகத்தில் அதற்கான திட்டங்கள் அடிப்படையிலிருந்தே உருவாக்கப்படுகிறது. இது உயர்கல்வியில் மட்டுமல்ல, ஆரம்ப கல்வியிலே இருந்து கூட இவைகளெல்லாம் உருவாக்கப்படுகின்றன. ஆகவே இந்த கல்வி திட்டத்திலே எந்த குறையும் இல்லை. இன்னும் வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அது ஆரம்ப கல்வியாக இருந்தாலும், அதேபோல் பள்ளி கல்வியாக இருந்தாலும், உயர்கல்வியாக இருந்தாலும் அனைத்திலேயும் எண்ணிக்கை மட்டுமல்ல தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய அரசின் குறிக்கோள். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.